இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மகாரிஷியே, தபரிசியே, இந்த இளையோன் அயோத்தி இளவரசன் பணிவான வணக்கம்.
சின்ன சிறு பாலகன், வயது சிறிதாக இருந்தாலும் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்று உரைப்பார். சிறுபிள்ளையாக இருந்தாலும் புத்தியில் எவ்வளவு ஒரு பெருந்தன்மையான பேச்சு, தெளிவான பேச்சு.
மகாரிஷியே,
உன்னுடைய பெயர்
லோகிதன்
இருக்கட்டும். உன் தந்தையார்
அரிச்சந்திரன்,
உன் தாயார்
சிவச்சந்திரமதி.
உன் தந்தையாராகப்பட்டவர் இந்த அயோத்தி நகரத்தை ஆண்டு வருகிறார் அல்ல.
ஆம் சுவாமி.
உன் தந்தையாருக்கு பிறகு இந்த நாட்டை யார் ஆள்வார்?
அடியேன்.
இப்படி வா.
ஏன் சுவாமி?
அப்படியானால் உன் தந்தையாராகப்பட்டவர் இந்த நாடு நகரம் அனைத்தையும் இழந்து விட்டார். நீச்ச மாதருக்கே நாட்டை சொந்தம் என்று கொடுத்து விட்டார். நீ மட்டும் இப்பொழுது ஒரு வார்த்தை சொல்,
யாதென்று?
நாட்டை குடு என்று சொல். அனைத்தையும் நான் உனக்கு பெற்று தருகிறேன், பெற்று தருகிறேன்.
தபரிசியே, மகாரிஷியே, என் தந்தையார் சொல் சிறை மேற்கொண்டு என் தந்தை கொள்ளவும் பொய் பேசினாலும் அடியே நான் எல்லளவு கூட பொய் பேச இயலாது சுவாமி.
இவன் சின்ன பையன், நாம எதை சொன்னாலும் இவன் நம்புவான்னு பார்த்தா ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறானு.
ஆமா.
அளந்த அரை ஜான் இருக்க மாட்டான், அறிஞ்ச அரை சட்டிக்கு ஆக மாட்டான். இவனுக்கு புத்தி பாத்தியா? அப்பம் பேச்ச மீறாதவன். நன்றாக யோசித்து சொல். ஏன்னா உன் தந்தையார் வயதாகி விட்டது, நாட்டை அவர் ஆண்டு விட்டார். நீ இன்னும் வாலிபவனாகி இந்த கொடகிரி அயோத்தி நகரத்தை நீ முடிசூட்டி ஆள வேண்டும். உனக்கு எதிர்காலம் என்ன எங்கேயோ கிடக்குது. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சொல்.
தபரிசியே, ஒருபோதும் ஆகாது. தந்தை என்ன எப்படியோ அதுவும் என்னுடைய
பைத்தியம், பைத்தியம், பைத்தியம். மொத்த குடும்பத்துக்கே பைத்தியம். இவர்கள் ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். ஹரிச்சந்திரா
சாமி,
என்ன சொன்னாலும் கேட்க போவதாக இல்லை. இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
நீச்சமாதற்கு சொந்தம்.
இந்த நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை?
இல்லை இல்லை சாமி, புறப்படுகின்றோம்.
புறப்படுங்க. ஆகட்டும்.
சாமி, நாட்டை விட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டு விட்டதா மன்னா?
தேவி, உண்மைதான்.
அப்பா.
அரிச்சந்திரா,
ஏன் சாமி?
நெல் நாட்டை விட்டு செல்கின்றாயே, முன்னொரு நாள் உன்னிடத்தில் வந்து ஏகம் செய்கிறேன், ஏகத்துக்கு தேவையான பொன்பொருள் வேண்டும் என்று உரைத்தேனே, உன் நாட்டில் வைத்திருக்கிறேன் என்று உரைத்தாயே, என் பொன்பொருளை குடு.
உண்மைதான். அது அத்தனையும் கையொப்பமிட்ட அத்தனை பொருளும் இங்கே பொன் இந்த நாட்டில் தான் சாமி இருக்கிறது. நீங்கள் கொடுத்த பொருள் அத்தனையும் இந்த நாட்டில் தான் இருக்கிறது.
நாடு யாருக்கு சொந்தம்?
நீச்ச மாதருக்கு.
அப்ப நாட்டில் இருக்கக்கூடிய பொன்பொருள் யாருக்கு சொந்தம்?
அப்படியா? அந்த பொன் பொருளும் அவளுக்கு சொந்தம்.
நாட்டில் இருக்கக்கூடிய பொன்பொருள் யாருக்கு சொந்தம்?
அனைத்தும் இந்த நீச்ச மாதருக்கு தான் சொந்தம்.
அப்படியானால் எனக்கு நீ கொடுக்கின்றான் என்று உரைத்தாய் அல்ல, என் பொன்பொருளை குடு.
ஆஹா சாமி, நாடு நகரம் அவனுடைய செங்கல் அனைத்தையும் இழந்து விட்டோம்
கொடுத்தேன், கொடுக்கின்றேன், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிடு, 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 சொல்லிவிடு.
சாமி. இல்லை என்று வார்த்தை அண்டமே எழுந்து மண்டமே எழுந்தாலே என்னால் வராது சாமி. தருகிறேன். ஆனால் ராஜ கடவுள் 48 நாள் என்று சொல்வார்கள். அந்த 48 தினத்துக்குள்ளாக உங்களுக்கு சேர வேண்டிய அந்த பொன் பொருளை கொடுத்து வருகிறேன் சாமி.
என் பொருள், என் பொன் பொருள் குடிக்க எதற்கு கெடு?
அதை அனைத்தையும் கொடுத்து விடுகிறோம்.
என் பெயர் எழுதி பட்டை எழுதிதானே வைத்தாய், அதற்கு எதற்கு கெடு?
உண்மைதான். அதுதான் நாட்டிய மதருக்கு சொந்தமாகிவிட்டது.
ராஜகெடுவு 48 நாள்.
உண்மைதான்
ராஜகெடுவு கொடுக்க நான் என்ன ஒரு நாடாளக்கூடிய அரசனா? அரிச்சந்திரா, 48 நாள் கெடுவெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது.
சுவாமி. ஆஹா,
16 நாட்கள் தான் கொடுப்பேன்.
சரி, அதற்குள் தந்துவிடுகிறோம் சாமி.
உன்னை எப்படி நான் நம்புவது? அதனால் நான் நட்சத்திர ஐயரை உடன் அனுப்புகிறேன்.
அதனால ஆஹா சரி,
16 நாட்களுக்குள் வந்து சேர வேண்டும்.
ஆகட்டும், அப்படியே தருகிறோம் சாமி.
அப்படி முடியவில்லை என்றால் முடியாது என்று நீ சொல்லிவிடு.
நிச்சயமாக கொடுத்து விடுகிறோம் சாமி. சற்று பொறுமையாயிருங்கள், நிச்சயமாக தருகிறேன் சுவாமி.
நம்பலாமா? நட்சத்திர ஐயரே,
முனியாடியா,
இப்படி வா.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இந்த ஹரிச்சந்திரன் நாம என்ன சொன்னாலும் இவன் அனைத்து விதமான நம்ம தந்திரங்கள இருந்தும் ஒருபோதும் பேச மாட்டேங்கிறான்.
ஆமா, சரிங்க. ஒரு பொய் வாங்க முடியல, கேட்ட தர்மத்தெல்லாம் வாரி வாரி கொடுக்கறோம்.
அதனால நீ என்ன செய்கின்றாய்?
என்ன செய்யணும்?
இவனுடன் நீ செல்.
சரி
16 நாட்களுக்குள் கொடுக்கின்றேன் என்று உரைத்திருக்கின்றான்.
சரி,
இந்த 16 நாட்களும் அண்ணவனை நீ சித்திரவதை செய்ய வேண்டும்.
அண்ணாந்தாள் போடு கிட்டிக்கால் போடு மெரிக்கிறவங்க ஒன்றும் சொல்லுங்க.
ஒவ்வொரு நாளும் விடாமல் அண்ணவனிடத்தில் சென்று வாங்கி வா.
ஆகட்டும், பின்தொடர்ந்தே போற விடு, எங்க போனாலும் விடுறதில்ல.
ஆகட்டும், புறப்படு.
ஆகட்டும் விடு.
தேவி, 16 தினத்திற்குள்ளாக விஸ்வாமித்திற்கு தேவையான பொன்பொருளை கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
அதனால இந்த அயோத்திமா நகரத்தை விட்டு காசிமா நகரம் சென்றாவது அதற்கான வழியை செய்வோம் தேவி.
அயோத்தி மாநகரத்தை விட்டு காசி மாநகரம் செல்ல வேண்டுமா?
உண்மைதான், உண்மைதான் தேவி.
மன்னா
தேவி
மன்னாங்க அயோத்திகானோ மன்னா. மன்னா நம்ம நாட்டை விட்டு போகலாச்சா. சாமி மக்களாச்சி செய்யும் மன்னா.
மகனே ரோகிதா அப்பா.
மன்னா நம்ம இந்த ஊரை விட்டு போகலாச்சா. மன்னா
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா
நட்சத்திரையரே, நட்சத்திரையரே
ஐயா, விஸ்வாமித்திரருக்கு சேரக்கூடிய பொன்பொருள் தினங்கள் கொடுக்கின்றாயா இல்லையா?
சாமி,
இன்றோடு 10 தினம் ஆகிவிட்டது. 10 தினம் ஆகிவிட்டது.
ஒரு தினங்கள் பொறுத்து நீங்கள் நிச்சயமாக தந்து விடுகிறோம்.
என்னையா இந்த சுடுமான காரணம் எனக்கு 10 எரியுது, எங்க நடக்க முடியல. கொடுத்தா கூடு, கொடுக்கலாம் எங்களை ஆவான்னு சொல்லி நான் போயிட்டு வரேன்.
நட்சத்திர ஐயரே, இல்லை என்று வார்த்தை என் நாவில் என்றும் வராது சாமி.
தருகிறோம் சாமி.
ஐயா கேட்கறது நியாயம் நல்லா இருக்குது.
சற்று பொறுமையாக இருங்கள்.
சக்கரை சக்கரை இனிக்குமா? இன்னைக்கு வாங்குறேன்,
ஒரு இரு நாள் பொறுத்து நீங்கள் நிச்சயமாக தந்து விடுகிறோம்.
வாயில போட்டாதான் நிற்கும். நான் கொடுக்கற கொண்டு என்னைக்கும் கொடுக்கறத நீ.
தருகிறேன் சாமி, இல்லை என்று சொல்லவில்லை.
சரி, இன்னும் 6 நாள் இருக்குது, பாக்குறேன். இன்னும் பாக்குறேன், இன்னும் 6 நாள் அன்னைக்கு கொடுக்குறீங்களா பாக்குறேன்.
இதோ காசி நாடு பக்கம் வந்துட்டோம். இந்த காசி விஸ்வநாதரை சந்தித்து அவரை வணங்கி அதற்கு பிறகு அதற்கான ஏற்பாடுகள் செய்வோம்.
ஆகட்டும் சாமி.
ஐயகிரிய சௌரிய காலகன போற்றி, மனோன்மணியர் மாதாகையின் தர்மபூரணி போற்றி, போற்றி போற்றி பொன்னடி போற்றி கௌரியான போற்றி.
மனோன்மணியன் மாதாங்கியின் தர்ம சக்தியை போற்றி. ஓ சங்கர சிவா சாம்பு செல்வனே, ஓ கங்காதரா, ஓ வருகிற மகாதேவா, எங்கள் திங்கள் கங்கை தேவ தேவனே, ஓ கங்காதரா, தில்லை நாடின வாசனே, ஓ கங்காதரா, எங்கள் திரிபுரத்தை எரித்த தேவனே, ஓ மகாதேவா, ஓ வருகிற மகாதேவா. தேவி, இதோ காசி விஸ்வநாதரை வணங்கிவிட்டோம். அந்த விஸ்வாமித்திரை கடனை கட்டுவதற்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை தேவி. நட்சத்திரையர் பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்.
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, உங்க நியாயத்தை கேட்க வந்த நான் இல்ல, நான் விஸ்வாமித்திர கடனை தீர்க்கறது வந்தனா?
சற்று பொறுமையாக
என்னையோ பொறு பொறு பொறுன்னுக்கிற.
தருகிறோம்
இன்னைக்கோட 15 நாளைக்கு போச்சு. எனக்கு குடும்பத்துல எனக்கு வேலை இல்லையா, வீட்டுல வேலை இல்லையா?
இன்னும் ஒரு நாள் பொறுத்திருங்கள், தந்து விடுவோம்.
நட்சத்திரையரே,
இன்னும் ஒரு நாள் பாக்குறேன், இது கொடுத்தா அப்ப கூட இல்ல போயிட்டே இருக்கிறேன்.
நெத்தி மீது கல் வைத்தாலும் அந்த நிலைமை மாறி போனாலும்
சரிதான்,
சற்று பொறுமையாக இருங்கள், தந்து விடுகிறோம்.
அது விஸ்வாமித்திர போய் சொல்லி பாரு, நம்ம கிட்ட பொறுமை இருக்குதா?
அந்த பொன்பொருளத்தாவோ தருவோமே முனிநாதா.
என்னைக்கு கொடுக்கறது அடுத்த வருஷத்துக்கா?
முனிநாதரே,
பாரு பெரிய தாண்டாண்டு பார்த்தோம்.
நெத்தி மீது கல் வைத்து நிலவு மாறி போனாலும் உன்னுடைய பொருளையாவும் நாங்க தரலன்னு சொல்லல, கண்டிப்பா தரோம்.
சரி,
காசிமா நகரம் வந்துட்டோம்
கொடுக்கறதா சொல்ற ரைட்டு, கொடுத்தா தானே.
தேவி,
சாமி.
15 நாளைக்கு போச்சே.
நட்சத்திரையர் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார். விஸ்வாமித்திரை கடன் கட்டுவதற்கு என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லை தேவி.
சரி,
சாமி, இந்த மாமுனி கடனை கட்ட, இந்த மறையோன் கடனை கட்ட, விஸ்வாமித்திர கடனை கட்ட நான் ஒரே ஒரு வழி சொல்லிட்டுங்களா?
என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லை. அப்படியா?
ஆமாங்க
எப்படி சொன்னாலும் என் மனது புண்படும்படி சொல்ல வேண்டாம்
ஆகட்டும் சாமி.
தேவி.
மன்னா நீ என்னையோ நீங்கள் வித்து
தேவி சந்திரா, என்ன வார்த்தை?
மன்னா அந்த கடலையும் கட்டிடுங்க. மன்னந்த மாமுனி கடனுக்காக மன்னா என்னையோ வித்துடுங்க. சாமி,
என்ன வார்த்தை?
அந்த மாமுனியின் விஸ்வாமித்திர கடனை கட்ட இந்த காசி மாநகர் வீதிக்கு வந்துட்டோம். எத்தனையோ பணம் படுத்த பெரியோர்லாம் இருப்பாங்க. என்ன மாட்டு விற்பது போல ஒரு கன்று விற்பது போல என் கையில கயிறை கட்டி இந்த வீதி மார்க்கமாக என்னை விலை கூறி போங்க. யாரா வாங்கினாங்களா அவரிடத்துல ஒப்படைத்து விட்டு என்னை வித்து கடனை கட்டிடுங்க சாமி.
உன்னை விட்டு கடனை கட்டுவதா?
ஆமாங்க,
அதற்கு பதிலாக என்னை விட்டு கடனை கட்டு.
என்னங்க ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு யாருக்குமே அடிமை ஆகக்கூடாது சாமி. இன்பத்திலே துன்பத்திலே பங்கெடுத்த நான் இன்னைக்கு நான் துன்பம் வரும்போது மட்டும் விலகிக் கொள்ள உண்மை என்ன? என்னை வித்து கடனை கட்டிடுங்க.
விஸ்வாமித்திரே கடனை கட்டுவதற்கு இது தவிர வேறு வழி இல்லையா தேவி?
இதை தவிர எனக்கு வேற வழியே தெரியல சாமி.
தேவி வாங்குவோம்.